ஸ்ரீமாத்ரே நமக. காரிய தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தால், இப்போ ஒரு வீடு கட்ட நினைக்கும் தடையாகிறது, இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் தடையாகிறது, இல்லை ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் தடையாகிறது, இல்லை திருமணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம் தடையாகிறது, இப்படி என்ன ஒரு காரியங்கள் செய்யும்போது தடை ஏற்பட்டால் அதுக்கு என்ன பரிகாரம் சார் தான் நிறைய பேர் கேட்குறது. பொதுவாக இது எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு காரியங்கள் ஆரம்பித்தாலும் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் விநாயகரை வணங்கி தான் ஆரம்பிப்போம். அந்த மாதிரி காரிய தடைகள் ஏற்பட்டால் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை போய் தரிசனம் பண்ணி விநாயகருக்கு ஒரு செதர் தேங்காய் போட்டு அருகம்புல் மாலை சாத்தி விநாயகருக்கு பொரி அவல் கடலை இதெல்லாம் படைத்து விநாயகரை வணங்கி வந்தோம்னா கண்டிப்பாக அந்த காரிய தடைகள் நீங்கும். சங்கடங்களை நீக்கக்கூடியதுதான் சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு போய் விநாயகர் வணங்கினால் எல்லா தடைகளும் விலகி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். காரிய தடைகளை நீக்கிறவர் கணபதி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.